ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியனின் ஜோதிட குருமார்களை பணிந்து இன்றைய பஞ்சாங்கம் பார்க்கலாம். விஸ்வாவசு தமிழ் வருடம் உத்தராயண புண்ணிய காலம் கிரீஷ்ம ருது ஆணி மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை 10/7/2025. சூரிய உதயம் காலை 5:55, சூரிய அஸ்தமனம் மாலை 6:36. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை சதுர்தசி அதிகாலை 2:35 வரை, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் மூலம் காலை 6:09 வரை, பின்பு பூராடம். யோகம் ஐந்திரம் இரவு 10:47 வரை, பின்பு வைதிருதி. கரணம் அனிசை அதிகாலை 2:35 வரை, பின்பு பத்திரை கரணம். பிற்பகல் 2:53 வரை, பின்பு பவகரணம். இன்று மரண யோகம் அதிகாலை 5:58 வரை, பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரம் கிருத்திகை காலை 6:09 வரை, பின்பு ரோகிணி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.